Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஜனவரி மாத பலன். தொடர்ச்சியாக Amman Arul டிவியில எல்லா கிரக பேச்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு நம்முடைய ஆன்மீக சிந்தனையாளர்கள் அனைவருமே நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய நம்முடைய ஜோதிடத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க அம்மன் அருள் டிவியில. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பேச்சுக்குமே ஃபுல் சப்போர்ட், நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவிக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ கொடுப்பேன். நம்முடைய இறை சிந்தனை உங்களுக்கு நல்லபடியாக இறைவன் மூலமாக நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய முழுமையான ஆசை. நம்முடைய பொது பலனே உங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம், ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்முடைய பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது மேல பில்டிங் கட்டலாமா கட்டலாம் விதி ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ண எல்லா வீடியோ கொடுப்பேன். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்ன எடுத்தனே பாருங்க. இந்த தை மாசம் கரெக்டாக பாருங்க, தை மாசத்துல தான் வரும். பொதுவாக ஜனவரி மாசத்துல 3 வளர்பிறை முகூர்த்தம் வருது ஜனவரி மாசத்துல. ஜனவரி மாசம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம், சுப காரியத்துக்கு ரொம்ப உகந்தமான ஒரு முகூர்த்தத்துல வருது இந்த காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி மாசம் 18ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் உங்களுக்கு வருது அமைப்பு பிரகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்தினுடைய சுப முகூர்த்தங்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் எடுத்தவனே கெட்டதை தள்ளுங்க, நல்லதை உள்ள கொண்டாங்க. போகி பண்டிகை தமிழனுடைய திருநாள் சொல்லுவாங்க அந்த போகி பண்டிகையை. ஒவ்வொரு தமிழனுக்கும் இது உகந்தமான ஒரு பண்டிகை போகி பண்டிகை சொல்றாங்க. அதாவது கரெக்டாக ஜனவரி மாசம் 14ஆம் தேதி போகி பண்டிகை வருது. எல்லாருமே தமிழ் பிறந்த அனைவருமே இந்த போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி தை பொங்கல்.
ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகை வருது இந்த காலகட்டத்துல. ஜனவரி மாசம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க தைப்பொங்கலுக்கு விசேஷமாக கொண்டு வாங்க. ஒவ்வொரு தமிழனா பிறந்த அனைவருக்குமே தைப்பொங்கல்ங்கிறது சிறப்பான ஒரு பண்டிகை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பொங்கல் வந்து இந்த பொதுவாக இந்த உழவர் பொங்கல் சொல்லுவாங்க, அது மாட்டு பொங்கல் சொல்லுவாங்க இந்த பொங்கலை. இது நம்முடைய உயிர் ஜன கால்நடை சம்பந்தப்பட்ட பொங்கல் எல்லாருமே பாருங்க வீட்டுல குடும்பத்துல எல்லாமே விசேஷமா நடக்கும் இந்த பொங்கல் பண்டிகை. கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அந்த மாட்டு பொங்கல் தான் உழவர் திருநாள்ங்கிறாங்க. ஒவ்வொரு உழவர் திருநாளுக்கும் ரொம்ப கிராண்டா இருக்கும். விவசாயி அனைவருக்குமே இந்த பண்டிகையை ரொம்ப கொண்டாடக்கூடிய பண்டிகை இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது 17ஆம் தேதி எல்லா இதுலையும் பாருங்க மஞ்சு விரட்டுனா ஜல்லிக்கட்டுனாவே பேர் போனது நம்முடைய தமிழ்நாடு தான். அந்த பண்டிகையும் பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. இது எல்லாமே சிறப்பான ஒரு பண்டிகையா வருது. அடுத்து நம்முடைய தமிழ் கடவுளான முதல் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் பண்டிகை எல்லா கோவில் முருகனுடைய டெம்பிள்ல விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இது எல்லாமே தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனைத்தும் தமிழுடைய மக்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க போகுதுன்னு இந்த ஜனவரி மாசம் சிறப்பாக இருக்குது. அனைவருமே இந்த பண்டிகையை ரொம்ப கவனமாக கொண்டாடுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துக்குள்ள பலனுக்குள்ள போவோம். இதுல 12 ராசிக்கும் நட்சத்திர பலன் கொடுக்குறேன். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் இந்த தனுசு ராசி. இதுலயுமே ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ள ராசி இந்த தனுசு ராசி சொல்றாங்க. இவங்க 4 பேர் மதிக்கிறாப்புல ஒரு பொதுமக்களுடைய தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள். இந்த லக்னம் இந்த ராசி ரெண்டுமே எடுத்துக்கலாம். தனுசு லக்னம் தனுசு ராசி குடும்பத்துக்காக எல்லாமே உழைக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற பேர் யாருக்கு சொல்லணும்னா இந்த ராசிக்காரர்கள் சொல்லலாம். இதுலயுமே கௌரவமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா 9வது ராசிங்கிறது கௌரவம் அந்தஸ்து தானே. அப்ப இந்த ராசியில இந்த லக்னத்துல பிறந்தவங்க கௌரவமாக அந்தஸ்தாக ஒரு கௌரவமா இருக்கக்கூடிய நபர்கள். நிறைய புகழ் அந்தஸ்து கௌரவம் பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா உண்டு. ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி அந்த விஷயத்த கரெக்டா கெஸ் பண்றாருன்னா கரெக்டா அது மாறவே மாறாது. ஒரு குறி வச்சு ஒரு விஷயத்துல இறங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த விஷயத்தை எப்படா அடையணும்னு சொல்லி குறுக்கு வழியோட போய் சாதிச்சிருவாரு இந்த தனுசு லக்னம் தனுசு ராசி என்பர்கள். ஆனா நேர்மையான குணம் இருக்கும். யாரையும் ஏமாத்த மாட்டார், பொய் சொல்ல மாட்டார். இதுலையுமே ஏமாத்த மாட்டார், பொய் சொல்ல மாட்டார். ஆனா காரியத்தை சாதிக்கிறாடி ஷார்ட் வழியை யூஸ் பண்ணுவார். ஆனா காரியத்தை சாதிச்சிருவாரு. அந்த குணம் அப்படியே இருக்கும் இந்த லக்னம் இந்த ராசிக்காரர்கள்ட்ட. உபய லக்னம் சொல்லுவாங்க. அதை உபயனா விட்டு கொடுத்து போறது. பல குணங்கள், ரெண்டு விதமான குணங்கள் இருக்கும் இவருடைய கேரக்டர்.
நிறைய ஆசைகள் இருக்கும் லைஃப்ல, இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும். பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்த நீங்க பிடிவாதம் பண்ணி இந்த வட்டை விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே நான் பிடிச்ச காலுக்கு 3 முயல்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நிற்பார் இவர். இவருடைய குணங்கள் நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும். இவர்கிட்ட ஒரு விஷயத்தை விட்டு ஒப்படைச்சிட்டா நீங்க விட்டு ஒதுங்கிடணும், இவர் எல்லாமே பார்த்துக்குவார். அந்த பிடிவாத குணம் விடாமுயற்சின்னு சொல்லுவாங்கல்ல, இவர் பேச்சுக்கு எல்லாரும் மதிக்கணும் அப்படிங்கிற குணம் இவர்கிட்ட நிறைய உண்டு. இந்த லக்னம் இந்த ராசிக்காரர்களுக்கு. அவருடைய தனுசு லக்னம் தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன், வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னா ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாத சுய ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. பிறப்பு ஜாதத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க இப்ப நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா நம்ம உடம்புல என்ன 9 நவகிரக கோள்கள் இயங்குது, அதுல எந்த கோள்கள் பலவீனமோ அந்த நேரங்கள் வரும்போது அந்த பாதிப்பை சந்திப்பாங்க. இப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல திருமணம் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த வயசுல தொழில் பண்ணுங்க, தொழில லாபம் பார்க்கலாம், இந்த இதுல இப்ப தொழில் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. ஏதாச்சும் சொல்றாங்க, தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. இத்தனை வயசுல உங்களுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லுவாங்க, ஏதாச்சும் சொல்றாங்க, தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசை புத்திங்கிறது முக்கியம். அதுதான் தீர்மானம் பண்ணும். நம்ம பிறக்கும் போது 9 நவகிரகங்கள் நம்முடைய உடம்புல இயங்கும். 9க்கும் ஒவ்வொரு குணத்தை கொடுத்துருவாங்க. அந்த நேரம் வரும்போது அந்த வேலையை அந்த கிரகம் செஞ்சே ஆகணும். அதான் அதோடைய வேலை. ஒரு மனிதனுக்கு பாதிக்குன்னா கண்டிப்பா அந்த பாதிப்பு வரும், பாதிப்பு வராம இருக்காது. அந்த பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கணும். எப்படி? பரிகாரம் மூலமா, அவ்வளவுதான். ஆனா அந்த பாதிப்பு நடந்துடும். அந்த கிரகம் அந்த பாதிப்பை தடுக்க முடியாது, யாருனாலையும் தடுக்க முடியாது. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான் பரிகாரங்கிறது. மற்றபடி பார்த்தா மெயினா எதுல ஜாதகம் பார்க்கணும், இந்த தசாபுத்தியை பார்த்தா கம்பேர் பண்ணி பலன் எடுக்க முடியும். அதனால எல்லாம் சொன்ன எல்லா வீடியும் வருங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா இந்த கிரகக்குள் கோச்சாரத்தை சுத்தி வரும்போது இந்த தன்மையை உண்டு பண்ணுது. அது உங்க உடம்பு ஏத்துக்குதா அப்படின்னா தசாபுத்தியை பொறுத்துனா அது ஏத்துக்குமா ஏத்துக்காத சொல்ல முடியும். எல்லாமே ஒளியை வச்சுதானே இயங்குது. 9 ஒளிகள் நம்முடைய உடம்புல படுதுங்க. அது எந்த ஒளிகள் பலவீனமோ அது பலவீனத்தை அது கண்டிப்பா கொடுத்துரும். அந்த டைம் வரும்போது கரெக்டா மாறாது. எது யோகமோ அந்த யோகத்தை கரெக்டா கொடுத்துரும். அதான் மெயின் தசாபுத்திங்கிறது ஜாதகத்துல பார்த்துக்கணும். இப்ப வரக்கூடிய உங்களுக்கு எதிர்காலம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். அது இல்லாம தனுசு ராசிக்காரங்க நமக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் முதல்ல நிறைய கொடுக்குறது யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா குறைஞ்ச நாள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. குரு வாரிசுகள் மெயினாக தனுசு ராசி என்பவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய குடும்ப ஜாதகமே யார் கொடுத்தாங்க? அந்த தனுசு ராசி என்பவர்கள் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திருஅருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க ஒரு பொதுவான ஒரு பலன் தான். ஒரு பொதுவான பலன் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். கடைசி முடி வீடியோ பாருங்க, நட்சத்திர பலன் பார்க்கலாம். இப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, உங்க ராசியில இந்த மாசத்துல பாருங்க, ஜனவரி மாசத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காங்க, சஞ்சாரம் செய்கிறார். அது கும்ப ராசியில. நான்காம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மீன ராசியில அடுத்து 5ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் மேஷ ராசியில. அடுத்து 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல 2 கிரக பயிற்சி வருது. கரெக்டா ஜனவரி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து 2ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாசம் கரெக்டா 18ஆம் தேதி உங்க ராசிக்கே வர்றாரு. இதுல செவ்வாய் புதன் சுக்கிரன் இணைவு உங்க ராசியில 3 கிரகம் இணைங்குது ஒரே நேரத்துல. அப்ப இந்த காலகட்டம் பார்க்கும்போது தனுசு ராசி இப்பதான் அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஜனவரி மாசம் கரெக்டா டிசம்பர் 31 உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இனிமேதான் நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் இனிமே ஜனவரி மாசம் தெரிய போகுதுன்னு அர்த்தம். சனி குரு பகவான் பயிற்சியாயும் நல்ல பலன் இல்லாதவங்க பல பேர். குரு பயிற்சி வந்துமே குரு பகவான் 9ஆம் முறையை பார்க்குறாரு நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் ஏமாந்தவங்க பல பேர். நிறைய வாழ்க்கையில ஒரு போட்டி போராட்டம் தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். எப்போ இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து நான் சொல்றேன், செப்டம்பர் மாசத்துல இருந்து உங்களுக்கு சரியாக ஒரு பலன் கிடையவே கிடையாது. தனுசு ராசி கன்ஃபார்மா நான் எழுதி சொல்லுவேன். தனுசு ராசிக்கு ஏகப்பட்ட தடைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். செப்டம்பர் மாசம் பிளஸ் இந்த டிசம்பர் மாசம் 31 மட்டும் ஒரு சரியான ஒரு அமைப்பு கிடையாது. ஒரு சின்ன சின்ன தடைகளை நீங்க பார்த்துருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை கொண்டாந்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா வக்ரனா பின்னோக்கி போறாருல, அப்ப எல்லாமே சரியா இருந்திருக்காதுல்ல. உங்களுக்கு வேலையை விரயம் பண்றாருல, வேலை உத்தியோகத்தை விரயம் பண்றாரு, வருமானத்தை தடை பண்றாரு, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு ஒரு உங்களுக்குள்ள ஒரு மனசஞ்சலத்தை கொடுக்குறாரு. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், தொழிலில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொஞ்சம் குறைக்கிறாரு. வக்ரன்னா உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை குறைக்கிறது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாமே தள்ளி போகுது. ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க, அந்த ப்ரொமோஷன் தள்ளி போகும். தொழில் ரீதியாக ஒரு தாக்கங்கள் சரியா இருந்திருக்காது, உத்தியோகத்துல சரியா இருந்திருக்காது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கல்வித்துறை எல்லாமே ஒரு சிறப்பை இயங்கியிருக்காது. Share marketing business, commission business எல்லாமே எடுத்து பாருங்க, சரியா இருக்காது. மெயினாக ஆசிரியர் துறை ரொம்ப ஒரு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். ஆசிரியர் சார்ந்த துறையில் நகைக்கடை, இந்த வட்டி தொழில் பிசினஸ், இது எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு முடக்கமாக இருந்த நேரம் இந்த நேரம் சொல்லலாம். தங்கம் பொன் பொருள்லாம் பாருங்க கொஞ்சம் முடக்கமாக இருக்கும் இந்த நேரத்துல. இனிமே பாருங்க அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, இது எல்லாமே மதிப்பு மரியாதை இருப்பாங்க. என்னை பொறுத்தவரையும் இனிமே இழந்தது எல்லாமே இப்ப எடுக்கக்கூடிய நேரம் இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்களுக்கு. இதனால் வரைக்கும் நீங்க சனி பகவான் பெயர்ச்சியாயும் குரு பெயர்ச்சியும் வந்தும் இன்னும் சரியாக இல்லை. இவங்களுக்கு பாத சனி முடிஞ்சு ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சும் இன்னும் சரியான ஒரு பலன் பார்க்க முடியல நிறைய பேர் அந்த ராசி இந்த லக்னக்காரங்க. இனிமே இந்த குரு பகவான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தியானதுனால தான் இங்கே நல்ல பலன் நான் சொல்றேன். இல்லைன்னா இங்கே நல்ல பலன் சொல்லவே முடியாது. ஜனவரி 1 பிறந்தவனே உங்களுடைய மைண்டு பாருங்க, ஒரு நல்ல சிந்தனை, நல்ல கரெக்டான மைண்ட் செட் வரும் பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துருவாரு. அது இல்லாம ஜனவரி 18க்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திரமே சுக்கிர பகவானுடைய காலுக்கு தான் நிற்கிறார், பரணி நட்சத்திரத்துல. அது சூப்பரா இருக்கும், பட்டை கிளப்பலாம். எது வந்தாலும் சரி, இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதைன்னு சொல்லுவாங்கல்ல, தரமான சம்பவம் இப்ப நடக்கும் உங்களுக்கு. வாழ்க்கையில என்ன நினைக்கணுமோ அந்த காரியத்தை இப்ப முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வெற்றியை பார்த்துருவீங்க நீங்க.
இந்த இழந்ததெல்லாமே இப்ப எடுக்கக்கூடிய நேரம். யாருமே துன்பம் இல்லாத மனிதன் இந்த கலியுகத்துல கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை, அதை தாண்டி தான் வரணும். அதை மாற்றவே முடியாது. உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், கண்டிப்பா அந்த பிரச்சனை நடந்துதான் ஆகும். அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் இந்த கோச்சாரெல்லாம் சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு. விதி ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தசாபுத்தி நல்லா இருக்கும் பாருங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் பாருங்க ஸ்ட்ரைட்டாக ராசியை பாக்குறதுனால சொல்றேன். இந்த சூரியன் புதன் செவ்வாய் இணைவு இணைஞ்சு பாக்குறதுனால, அதாவது இந்த செவ்வாய் புதன் இணைவு, சுக்கிர பகவான் இணைவு எல்லாமே சேர்ந்து இருக்கு உங்களுக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி பிளஸ் 11ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து லாபஸ்தான அதிபதி சேர்ந்து இருந்து அவரை பார்க்கிறாரு குரு பகவான். அப்புறம் இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. அது இல்லாம 7ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு தொழில்ஸ்தான அதிபதி அங்கே தான் இருக்காரு. என்னை பொறுத்தவரையும் தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. எல்லா கிரகமும் உங்க ராசியில வந்து நிக்கிறதுனால சொல்றேன். எதுனால தொழில் பண்ண சொல்றோம்? உங்க ராசியில 10ஆம் வீட்டு அதிபதி வந்துட்டாரு, 7ஆம் வீட்டு அதிபதி வந்துட்டாரு. அப்ப தொழிலை பண்ணலாமா பண்ண வேணாமா? லாபஸ்தான அதிபதியே வருதே. அப்ப அந்த பிளான் பண்ணிருப்பீங்களே, ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் நம்ம தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீ வந்திருப்பீங்களே, வந்திருக்கணும். இதெல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல கலகம் இருந்துச்சு பார்த்தீங்களா, நிறைய ஒரு பிரச்சனை, சம்பந்தம் இல்லாத ஒரு பழி உங்க மேல விழுவுறது எல்லாமே இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பழியெல்லாம் தீர்ந்துரும். இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழிலும் வேலை உத்தியோகமும் ரெண்டுமே சூப்பரான டைம் இந்த நேரம். நல்ல ஒரு அம்சமான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துறாரு இந்த லக்னம் இந்த ராசிக்காரர்கள். தொழில் வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கணும் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு. வாழ்க்கை மாறப்போகுது, எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு வரலாறு காணாத ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க அப்படிங்கிறத அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தமா வேலை சம்பந்தமா ரெண்டுக்கு தான் நான் கேரண்டி கொடுக்குறேன். அப்புறம் நல்ல நிறைய ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்களா? தொழில் ரீதியா உங்களுக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்களா? கண்டிப்பா ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை உத்தியோகம் மாற்றம் வந்துடணும், வரும். அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்றேங்கிற சிந்தனைகள் நீங்க இருப்பீங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகாதெல்லாம் போயிடுவாங்க. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா முயற்சி பண்றவங்களாம் கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க போகுது வெளிநாடு வெளியூர் மூலமாக. அதே மாதிரி பாருங்க, கூட்டு தொழில் எல்லாமே சூப்பராக இருக்கும். நண்பர்களாக நிறைய உதவிகள் கிடைக்கலாம் உங்களுக்கு. நண்பர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், வட்டி தொழில் பிசினஸ், இது எல்லாமே நல்லா லாபத்தை பார்ப்பீங்க இனி வரக்கூடிய இந்த எதிர்காலத்துல. கூட்டு தொழிலாம் பாருங்க சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க பட்டை கிளப்புவாங்க, ப்ரொமோஷன் கிடைக்குங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், படிப்பு கல்வி பயங்கரமா வரும். இனிமே கல்விக்காரகன் புதன் உங்க ராசி மேல, குரு வக்ர நிவர்த்தி, சூப்பரான இடம். அப்ப படிப்பு கல்வியில டாப்பா வரணுங்கிற அமைப்பு உங்க விதியில வருது. அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவி தைரியமா பயணிங்க. கல்விகள் இனிமேல் தடபடாது, உங்களுக்கு கல்வியில சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை நிறைய பேர் வாங்குவாங்க. ஆசிரியர் எக்ஸாம் எழுதுற அனைவருக்குமே, அரசாங்கத்தில் சம்பந்தமா எழுதுறவங்க அனைவருக்குமே கிடைச்சிரும். பணம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். வீடு, இடம், வண்டி, வாகனம் சம்பந்த பிசினஸ் சூப்பரா போவார். ராகு அங்கே இருக்காரு, பிரம்மாண்டப்படுத்திடுவார் உங்களை. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதனுடைய காலில் ரேவதி நிற்கிறாரு. அந்த புதன் அதிபதி யாரு? உங்க ராசியில உட்காந்துருக்காரு. அப்ப வீடு கட்டலாமா இல்ல இடம் வாங்கலாமா? ரெண்டே விஷயம்தான். இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்ல வீடு வாங்கணும். கடன் வாங்கியாச்சும் நீங்க வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அப்ப கரெக்டா ஜனவரி 18க்கு அப்புறம் நீங்க முயற்சி பண்ணுங்க, கடன் வாங்கி வீடு வாங்கிடுவீங்க. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் இப்ப கிடைக்கும்.
சுக்கிர பகவான் உள்ள வந்துட்டாரு, 18ஆம் தேதி வந்துட்டாருன்னா கடன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்துல கடன் சார்ந்த விஷயம் எங்கே போய் கேட்டாலும் வந்துடும். வீடு, இடம், பூமி சொந்தம் கட்டுவீங்க, எல்லாமே யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. உங்களுக்கு எதிர்பார்த்த யோகம் எல்லாமே சிறப்பாக இயங்கும். அதே மாதிரி பாருங்க, திருமணத்தில் உள்ள கலகம் பிரச்சனை சரியாயிரும். திருமணத்தை எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். திருமண சம்பந்தமாக உள்ள வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எதா இருந்தாலும் சரி, இடத்துல கோர்ட்டு கேஸ் இருக்கா, வம்புல திருமண தம்பதிகள் வம்பு வழக்கா இருக்கா, எல்லாமே பாருங்க சரியாகி நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. பொருளாதாரம் பயங்கரமாக ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அரசியல் தொடர்பு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அரசாங்கம் அரசியல் தொடர்புல உள்ளவங்களாம் எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு வரப்போது, பார்த்துக்குங்க. இந்த ராசி இந்த லக்னக்காரங்க சொல்றேன், அரசியல் தொடர்பு எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகத்தை கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% உண்டு. லாட்ரிக்குள்ள எதிர்பார்த்தாத ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாதீங்க. ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் பிரச்சனை, மருத்துவ செலவுகள் இல்லை. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்லா ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி எல்லா கமிஷன் ஏஜென்சியும் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூலம்னா ஆஞ்சநேயர் பகவானுடைய பிரம்மச்சாரி நட்சத்திரம். அப்ப எதுலையுமே இவங்க பாருங்க பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். இவர் அஞ்சா நெஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவருடைய குணம் எதுலையுமே தனிமை, தனிக்காட்டு ராஜா. நான் தனிக்காட்டு ராஜா தான், நான் தனியாக தான் இருப்பேன், எதுவுமே கெத்தா இருப்பேன், கௌரவமா இருப்பேன் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். இவர் இவருக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய கேரக்டரா இருப்பார். இந்த கூட்டம் இதெல்லாம் பிடிக்காது. எப்போதுமே தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பார். பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பார். ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டார். இவருடைய குணங்கள் எதுலேயுமே வாழ்க்கையே என்னடா லைஃப், இதுதான் லைஃபா அப்படின்னு சொல்லி நிறைய சிந்திக்கக்கூடிய மைண்டு பயங்கரமா இருக்கும். ஆராய்ச்சி திறன், கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும் அவர்கிட்ட. நிறைய பேர் மருத்துவர், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க. டெய்லர், இதெல்லாம் இதுல வந்துடும். இந்த கடுமையான உழைப்பு, இந்த கட்டுறது, வெட்டுறது, குத்துறது எல்லாமே பாருங்க இந்த உழைப்பு இருக்கும். இது எல்லாமே மண் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது எல்லாமே அதிகமா இருப்பாங்க. வீரமான விஷயத்துல ஈடுபாடு பண்றவங்க எல்லாமே பாருங்க. தைரிய குணம், தைரியமா பிசினஸ் பண்றவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பாருங்க இதுல இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க நீ வரக்கூடிய எதிர்காலம் பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு. 10ல கேது இருக்காரு, பல பிசினஸ் பண்ணலாம், வெற்றியை கொடுத்துருவாரு. உங்களுக்கு பல பிசினஸை கொடுத்து வெற்றியை கொடுத்துருவாரு. தொழில ஏதாச்சும் ஒரு முதலீடு பண்ணலாமா எண்ணங்களை மைண்ட்ல வச்சிருப்பீங்க. கண்டிப்பா ஜனவரி மாசம் கரெக்டா 18க்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க, லாபம் கிடைச்சிரும். உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வந்துடும். ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் பகவான் இருக்கார், அவருடைய நட்சத்திரத்துல வந்து கேது பகவான் போறாரு. அதனால சொல்றேன், உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துரும். தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் அனுகூலமா இருக்கும். அரசாங்க தொடர்பு எல்லாமே அனுகூலமா இருக்கும். உடல் பிரச்சனையும் இருக்காது.
ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைச்சிடும். தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், வட்டி தொழில் பிசினஸ் எல்லாமே பாருங்க லாபத்தை பார்த்துருவீங்க. இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க ஆசைகள் நிறைய இருக்கும். உங்கள்கிட்ட மனசுக்குள்ள நிறைய ஆசை கட்டி கோட்டை ஆசையில மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர் யாருன்னா இவங்களை எடுத்துக்கலாம். இவங்களுக்கு பாருங்க உங்களுடைய ஆசை எல்லாமே அனுகூலமாக அமைஞ்சிரும். இனிமே கலை இசை சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்க எல்லாமே பாருங்க இதுல நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது அந்த அழகு சாதன பொருட்கள் எதுவுமே ஒரு நாகரிகமா இருப்பாங்க. எங்கே போனாலும் டீசெண்டாக நீட்டாக மேக்கப் பண்ணிட்டு நீட்டாக சென்ட் அடிச்சுக்கிட்டு அழகா பர்சனாலிட்டியாக போவார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டாவே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. உங்களுடைய எல்லாமே குடும்பம், லாபம், வருமானம், காசு, பணம், வேலை, உத்தியோகம், இதை பத்தி தான் உங்களோட சிந்தனை எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உங்க ராசிக்கு அவர் வர்றதுனால வேலை உத்தியோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும். நீங்க ஜாயின் பண்ணிடுவீங்க. இந்த ஜனவரி 17க்கு அப்புறம் பாருங்க, 18க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகத்தை ஜாயின் பண்ணுவீங்க. லாப வருமானம் பயங்கரமா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் நிறைய பேச்சு பேசுவாங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க குடும்பத்தில் உள்ள ஒரு மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். பெருங்கொண்ட பணம் கொடுத்து அந்த பணம் கண்டிப்பா கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. தொழில் ரீதியா நல்லா இருக்கும். உத்தியோகமும் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லா அனுகூலமாக இருக்கு. நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டார். தைரியம் தன்மானத்தை பார்க்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களோட தைரிய சிந்தனை எல்லாமே அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. தன்னம்பிக்கையோடு இருந்து நீங்க வெல்லக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய ராசி அதிபதி நட்சத்திர அதிபதி உங்க ராசிக்கே வர்றதுனால பாருங்க உங்களுக்கு எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் இந்த ஜனவரி மாசத்துல கிடைச்சிரும். இல்ல ஜனவரி 15க்கு அப்புறம் கண்டிப்பா கிடைச்சிரும். ப்ரொமோஷன் நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. அது தொழிலா இருக்கட்டும் இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், ரெண்டுக்கும் சொல்றேன். நான் ஒரு தலைமை பொறுப்பு வைப்பீங்க. ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் நல்லா சூப்பரா இருக்கும். சுயசாரம் வாங்கியிருக்கனால ஒரு தைரிய குணம் வந்துடும் உங்களுக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம பேஸ் பண்ணலாம்ங்கிற தைரிய குணத்தை கொடுத்துருவாரு. அது இல்லாமல் வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க இனிமே வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.